டேய், என்னை பத்தி உனக்கு தெரியாதுல்ல? காலேஜ்ல ஹெச்ஓடியை பிடிச்சி அடிச்ச அடியில தான் நம்மளை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
வணக்கம் வரான், என்ன பண்றீங்க? கொம்பை இறங்கிட்ட பிரான், ஒன்றும் பண்ண முடியாது. கொம்பை ஆணையே நான் தான்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. போடா.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
வரட்டா மாமே?
அதான்
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
முதுகெலும்பு தெரியுதா?
ஐயா, ஒரு அந்த மாதிரி வருமா?
வந்து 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 நம்ம பார்த்த வேலை எல்லாம் வந்து வருமா? வந்து
ஓத்தால என்னடா கொடூரமா இருக்கு. டே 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 டே.
வணக்கம்டா மாப்பிள்ளைடா.
மானங்கட்ட பயல, ஏ மானங்கட்ட பயல, உனக்கு அறிவு இருக்கிற அறிவு, அறிவிட்ட பயல, செத்த பயல.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அடங்கொம்மால.
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தான். எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பத்தி.
வீடியோ பிடிச்சிருந்துச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோ லைக் நிறைய போடுங்க.